கொள்ளிடம் ஆற்றில் தடுப்பணை கட்டணும் கட்டணும், எத்தனை கோரிக்கை, எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ கோரிக்கை. ஏன் கட்ட மாட்டானுங்க தெரியுமா தடுப்பணை? ஏன்? மணல் கொள்ளை அடிக்க முடியாது. படுபாவீங்களா? உங்க பேராசைக்கு ஏன்டா உங்களா இங்கே விவசாயிகளை பாதிக்கப்படுற? கொள்ளிடம் ஆற்று தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெரிய அகலமான பெரிய ஆறு. அவ்வளோ அது கொள்ளிடம், எவ்வளோ தண்ணி வேணா கொள்ளுகின்ற இடம் அது கொள்ளிடம். அப்படிப்பட்ட அந்த தமிழ்நாட்டில் வந்த பெரிய ஆறு காவிரியோட கிளை, இதுல ஏன் தடுப்பணை கட்ட மாட்டாங்க? மணல் கொள்ளை அடிக்க முடியாதா? அதாவது ஒரு கணக்கு நான் சொல்றேன். அதாவது திமுக ஆட்சி 2021 வந்தது. ஒரு வருஷம் அமைதியா இருந்தாங்க, ரூட்டு விட்டு பார்த்தாங்க, யாராவது பேசுறாங்களா, சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டான், 2022 தமிழ்நாட்டில் 26 மணல் குவாரியை கொண்டு வந்தான். 26, அதில் கிட்டத்தட்ட 11 கொள்ளிடத்தில். கணக்கு 2023 24 அந்த நிதி ஆண்டுல அந்த 26 மணல் குவாரிகளில் மொத்தம் எவ்வளவு தெரியுமா வருமானம் அதிகாரப்பூர்வமாக அரசுக்கு வந்தது? 22 கோடி. எவ்வளவு தெரியுமா வந்திருக்கணும் அரசுக்கு வருமானம்? 20,000 கோடி. வந்தது எவ்வளோ? வெறும் 22 கோடி. எவ்வளோ? 26 மணல் குவாரிகள் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மணல் குவாரியிலும் ஒரு வருஷம் முழுவதும் வருமானமா 22 கோடியாம். எவ்வளோ பெரிய ஒரு ஊழல் இதுல நடந்தது, எவ்வளோ பெரிய ஏமாற்று. ஆக அவங்க கணக்கு என்ன சொல்றாங்கன்னா, அந்த வருஷம் முழுவதும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்துணை குவாரி மணல் குவாரியிலையும் வந்தது எவ்வளோ தெரியுமா மணல் எடுத்தாங்களா? 9500 யூனிட் மணல் எடுத்தாங்களாம். இது ஒரு குவாரியில ஒரு நாள் எடுக்கிற மணல் இது. அப்பனா என்ன கணக்கு தெரியுமா? ஒரு குவாரியில ஒரு நாளைக்கு வெறும் 9 லாரி தான் மணல் எடுக்கிறாங்களாம். அப்படியா? அப்படியா? இது நான் சொல்லப்பா, தமிழ்நாடு அரசு கணக்கு கொடுத்துருக்கிறான். ஒரு மணல் குவாரியில 9 லாரியில மட்டும்தான் 26 யூனிட் மணல் எடுக்கிறாங்களாம் ஒரு நாளைக்கு. கவர்மெண்ட் சொல்ற கணக்கு இது. அங்க போய் பார்த்தா 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர்ல வரிசையா நிக்குது ஆயிரக்கணக்கான லாரி. ஆக அப்போ 22 கோடியை கணக்கு காமிச்சு 20,000 கோடி கொள்ளடிச்சுக்கின்ற ஒரு வருஷத்துக்கு கொள்ளடிக்கிற திமுக ஆட்சியில் இருக்கணுமா வேணாமா? போதையா, எனக்கு குவாரி வேணாயா, தடுப்பணை கட்டு. தடுப்பணை ஏன் கட்ட மாட்டேன்னா, தடுப்பணை கட்டினா 5 கிலோமீட்டர் தண்ணி நிற்கும். அந்த தண்ணி நின்று இருந்ததுன்னா உங்க ஏரி, உங்க சுத்தி இருக்கிற ஏரியோ குளமோ கிணறோ போரோ எல்லாம் தண்ணி மேலே வரும், கடல் நீர் உள்ள வராது.
அதனால்தான் நான் எத்தனையோ போராட்டம், அலகுடியில தடுப்பணை கட்டணும், ஆதனூர் குமாரமங்கலம் பகுதி அங்க தடுப்பணை கட்டணும்னு 2010, 11, 12 3 ஆண்டுகள் தொடர்ந்து போராடி, அதன் பிறகு ஜெயலலிதா அம்மையார் 2014 அறிவிச்சாங்க அறிவிப்பு. 2017 என் தலைமையில் ஒரு போராட்டம் நடந்தது, இங்கே தான் கொள்ளிடத்தில் போராட்டம் நடத்தி, பிறகு 2018 மறுபடியும் அதற்கு 380 கோடி ஒதுக்கீடு. அதன் பிறகு மறுபடியும் அந்த திட்டம் செயல்படுவதற்கு போராட்டம். தலையெழுத்து பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் நேரம் இருங்க. இது செயல்படுவதற்கு ஒரு போராட்டம். இந்த போராட்டம் ஏன் அது அறிவிக்கிறதுக்கு ஒரு போராட்டம், நிதி ஒதுக்குவதற்கு ஒரு போராட்டம், அந்த நிதியை மறுபடியும் அந்த திட்டத்தை செயல்படுவதற்கு ஒரு போராட்டம். இவ்வளோ மெத்தனை எதுக்கு? ஒரு தடுப்பணைக்கு.